திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை. இந்த தொகுப்பில் ஆரூரர் அருளிய அற்புதமான திருப்பதிகங்கள் நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். திருநாவலூர், திருப்புக்கொளியூர், அவிநாசியில் முதலையுண்ட பாலனை அழைத்த பின் மலைநாடு நோக்கினார் சுந்தரர். தம் நாடு நோக்கி தம்பிரான் தோழர் வருகிறார் என்ற செய்தி அறிந்த சேரமான் பெருமாளும் தம் நகரினை நல்ல முறையில் அலங்காரம் செய்து ஊரவரும் அடியவரும் அமைச்சரும் புடைசூழ சென்று தம்பிரான் தோழரை நாட்டு எல்லையில் எதிர்கொண்டு வணங்கி யானை மீது அமர செய்து அழைத்துச் செல்கிறார். தம் தோழர்களுடன் தங்கிய நாவலூரர் அவருடன் பல தலங்களுக்கு சென்று இறைவனை வணங்கி வருகிறார். நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் தம் தோழர் நீராட சென்றதை அறிந்த நாவலூரர் தான் மட்டும் தனித்து திரு அஞ்சைக்களத்தை அடைகிறார். அஞ்சைக்களத்து அப்பன் முன்னே நின்று, இவ்வுலகில் பாசப்பிணைப்பினை கொண்ட மனைவாழ்க்கை போலியானது, இறைவனோடு இசைந்த இன்பமே இன்பம், பிற யாவும் இன்பமற்றன என்ற பெருவேட்கை கொண்டவராய் பின்வரும் பதிகத்தை பாடத் தொடங்குகிறார். தலத்திறைவன் அஞ்சைக்களத்து அப்பர். பண் இந்தளம். முதல் பாடல். தலைக்கு தலைமாலை அணிந்தது என்னே, சடைமேல் கங்கை வெள்ளம் தரித்தது என்னே, அலைக்கும் புலிதோல் கொண்டு அசைத்தது என்னே, அதன்மேல் கதநாகம் கச்சு ஆர்த்தது என்னே, மலைக்கு நிகர் ஒப்பனவன் திரைகள் வலித்து எற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அலைக்கும் கடலம் கரைமேல் மகோதை அணி ஆர்பொழில் அஞ்சை களத்து அப்பனே. பாடலுடைய பொருள்: மலைக்கு ஒப்பான நிலையில் தம்மில் ஒத்த வலிய அலைகள் வலம்புரி சங்குகளை பற்றி இழுத்து வந்து எரியும் போது ஏற்படும் பெருமுழக்கம் கொண்ட ஒலி பெரும் கடலின் அழகிய கரையில் உள்ள மகோதை என்னும் நகரத்தில் அழகுடன் நிறைந்த சோலைகள் கொண்ட திரு அஞ்சைக்களம் என்னும் திருக்கோவிலில் எழுந்தருளி இருக்கின்ற தந்தையே, நீ தலைக்கு அணிகலமாக தலைமாலையை அணிந்தது ஏன்? சடையின் மேல் கங்கை என்னும் ஆற்றை தாங்கியது ஏன்? கொல்லும் தன்மை பெற்ற புலியின் தோலை உரித்து எடுத்து அரையில் உடுத்தியது ஏன்? அவ்வாடையிடை மேல் சினத்துடன் சீறும் பாம்பை கச்சாக கட்டியதும் ஏன்?
இரண்டாவது பாடல். பிடித்து ஆட்டி ஓர் நாகத்தை பூண்டது என்னே பிறங்கும் சடைமேல் பிறை சூடிற்று என்னே பொடித்தான் கொண்டு மெய்முற்றும் பூசிற்று என்னே புகரேறு உகந்து ஏறல் புரிந்தது என்னே மடித்து ஓட்டந்து வன்திரை எற்றியிட வளர்சங்கம் அங்காந்து முத்தம் சொரிய அடித்து ஆர்கடலம் கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே. பாடலுடைய பொருள், வலிமையான அலைகள் தங்களின் வடிவினை சுருளாகச் செய்து கொண்டு விரைந்து ஓடி வந்து மோதுதலினால் கரு வளர்கின்ற சங்குகள் தம் வாயினை திறந்து முத்துக்களை ஈனும் நிலையுடன் அலைத்து முழங்குகின்ற கடலின் அழகிய கரையில் உள்ள மகோதை என்னும் நகரில் உள்ள அழகு நிறைந்த சோலைகளை கொண்ட திரு அஞ்சைக்களம் என்னும் கோவிலில் எழுந்தருளி இருக்கின்ற தந்தையே, நீ விரும்பத்தகாத பாம்பினை பிடித்து ஆட்டுதலையும் பூணாக பூணுதலையும் மேற்கொண்டது ஏன்? இழிந்த எருதினை ஊர்தியாக கொண்டதுதான் ஏன்? மூன்றாவது பாடல். சிந்தித்து எழுவாருக்கு நெல்லிக்கனியே சிறியார் பெரியார் மனத்து ஏறலுற்றால் முந்தி தொழுவார் இரவார் பிறவார் முனிகள் முனியே அமரருக்கு அமரா சந்தி தடமால் வரைபோல் திரைகள் தணியாது இடரும் கடலம் கரைமேல் அந்திதலை செக்கர்வானே ஒத்தியால் அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே. பாடலுடைய பொருள், மூங்கில்களை கொண்ட பெருமலைகளைப் போலும் இடையறாமல் மோதுகின்ற அலைகளை கொண்ட கடலின் அழகிய கரையிலுள்ள பேரெழில் வாய்ந்த சோலைகள் சூழ்ந்த திரு அஞ்சைக்களம் என்னும் திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கின்ற தந்தையே, உன்னையே நினைந்து துயிலெழுவாருக்கு நெல்லிக்கனி போன்றவனே, தேவதேவனே, நின்னை நினைந்து உள்ளம் தெளிய பெற்றார் சிறியவரேனும் பெரியவராவர். விரைந்து வந்து உன்னை வணங்குவர் இரத்தலும் பிறத்தலும் அற்றவள் ஆவர். அவர் தம் உள்ளத்தை பணித்தற்கு நீ மாலை பொழுதில் தோன்றும் செவ்வானம் போல நல்ல திருமேனியை பெற்று விளங்குகின்றாய். நான்காவது பாடல். இழைக்கும் எழுத்துக்கு உயிரே ஒத்தியால் இலையே ஒத்தியால் உளையே ஒத்தியால் குழைக்கும் பயிருக்கு ஓர் புயலே ஒத்தியால் அடியார் தமக்கு ஓர் குடியே ஒத்தியால் மழைக்கு நிகர் ஒப்பனவன் திரைகள் வலித்து எற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அழைக்கும் கடலம் கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே. பாடலுடைய பொருள், மழை துளிகளை தூற்றுவதால் மேகத்தை ஒக்கும் நிலையில் வலிய அலைகள் பல பொருள்களை இழுத்து வருவதால் அதனால் ஏற்படும் ஒலி முழக்கமும் வலம்புரி சங்குகள் மோதுதலினால் உண்டாகும் இனிய ஓசையால் அனைவரையும் தன்பால் ஈர்க்கின்ற கடலின் கரையில் அமைந்துள்ள மகோதை என்னும் தலத்தில் எழிலார் சோலைகள் சூழ்ந்த திரு அஞ்சைக்களம் என்னும் திருக்கோவிலில் எழுந்தருளி இருக்கும் தந்தையே, நீ உலகத்தை இயக்குதலில் மெய்யெழுத்துக்களை எழுப்பும் உயிர் எழுத்து போல நிற்கின்றாய். இல்லாதது போலும் இருப்பது போலும் காணப்படுகின்றாய். தளிர்க்கும் பயிருக்கு மேகம் போல நிற்கின்றாய். அடியாரோடு இணைந்து அவர் குடிப்பிறப்பும் போல்கின்றாய்.
ஐந்தாவது பாடல். வீடின் பயன் என் பிறப்பின் பயன் என் விடை ஏறுவது என் மதயானை நிற்க கூடும் மலைமங்கை ஒருத்தி உடன் சடைமேல் கங்கையாளை நீ சூடிற்று என்னே பாடும் புலவருக்கு அருளும் பொருள் என் நிதியம் பல செய்த கலசலவில் ஆடும் கடலம் கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே. பாடலுடைய பொருள்: பொன் மணி முதலிய செல்வங்களை தரும் கப்பல்களின் போக்கு வாய்ந்த வரவினை கொண்டு மூழ்கும் தன்மை பெற்ற கடலின் கரையிலுள்ள மகோதை என்னும் நகரில் பேரழகு வாய்ந்த சோலைகளால் சூழப்பெற்ற திரு அஞ்சைக்களம் என்னும் திருக்கோவிலில் எழுந்தருளப் பெற்ற தந்தையே, நீ வீடு பிறப்பு என்னும் இரண்டினுள் ஒன்றோடு அமையாது மாறுதலை பொருள்களாகிய அவ்விரண்டனையும் அமைந்த தன் பயன் யாது? மதம் கொண்ட யானை இருக்க எருதின் மேல் ஊறுவது ஏன்? திருமேனியில் நீங்க இடம்பெற்ற மலைமகளான ஒருத்தி இருக்க கங்கை என்பவளை சடையில் வைத்ததும் ஏன்? உன்னை பாடும் புலவருக்கு நீ அளிக்கும் பரிசில்தான் யாது? இப்போ ஆறாவது பாடல். இரவத்து இடுகாட்டு எரி ஆடிற்று என்னே இறந்தார் தலையில் பலிகோடல் என்னே பரவி தொழுவார் பெருபண்டம் என்னே பரமா பரமேட்டி பணித்து அருளாய் உரவத்தொடு சங்கமொடு இப்பி முத்தம் கொணர்ந்து எற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அரவ கடலம் கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே. பாடலுடைய பொருள்: அனைவருக்கும் மேலானவனே, அனைத்து இடங்களுக்கும் மேல் மேன்மையான இடத்தில் உள்ளவனே, சங்கு சிப்பி முத்து என்பன போன்றவற்றை கொண்டு வீசியும் வலம்புரி சங்கை மேல் ஆரவாரம் முழங்க கொண்டு வரும் கடலானது அழகிய மகோதை என்னும் நகரில் அழகுடன் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த திரு அஞ்சை களத்து கோவிலில் எழுந்தருளி இருக்கும் தந்தையே, நீ இரவில் இடுகாட்டு தீயில் நின்று ஆடுவது ஏன்? இறந்தாரின் தலையோட்டில் பிச்சை ஏற்றலும் ஏன்? உன்னை போற்றி வணங்குவார் பெறும் பொருள்தான் யாது? இப்போ ஏழாவது பாடல். ஆக்கும் அழிவும் அமைவும் நீ என்பன் நான் சொல்லுவார் சொல்பொருள் அவை நீ என்பன் நான் நாக்கும் செவியும் கண்ணும் நீ என்பன் நான் நலனே இனி நான் உன்னை நன்கு உணர்ந்தேன் நோக்கும் நிதியம் பல எத்தனையும் களத்தில் புக செய்து கொண்டு ஏற நுங்கி ஆர்க்கும் கடலம் கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே. பாடலுடைய பொருள்: எல்லா பொருள்களுக்கும் தலைவனே, இன்பத்தை தருபவனே, விரும்புகின்ற நுகர்ச்சி பொருள்கள் அனைத்தையும் மிகுதியாக கப்பல்களில் ஏற்றி நடுவன் செலுத்தி ஆரவாரிக்கும் கடலின் அழகிய கரையிலுள்ள மகோதை என்னும் பேரழில் வாய்ந்த சோலைகள் சூழ்ந்த திரு அஞ்சைக்களம் என்னும் கோவிலில் எழுந்தருளியிருக்கும் தந்தையே, அடியவனான யான் இப்போது உன்னை நன்கு உணர்ந்தேன். ஆதலின் எப்பொருளின் ஆக்கத்திற்கும் அழிவிற்கும் காரணம் நீயே. அவற்றிற்கு பிற காரணங்களை பிறர் கூறினும் அவர் கூறும் சொற்களுக்கும் பொருளுக்கும் காரணமும் நீயே.
புலன் உணர்வுக்கு காரணமான நாக்கு, செவிகள், கண் என்பன போன்றவையும் நீயே. இதுவே என் துணிவு. இப்போ எட்டாவது பாடல். வெறுத்தேன் மனை வாழ்க்கையை விட்டொழித்தேன் விளங்கும் குழைக்காது உடை வேதியனே இருத்தாய் இலங்கைக்கு இரை ஆயவனை தலை பத்தொடு தோள் பல இற்று விழ கருத்தாய் கடல் நஞ்சு அமுது உண்டு கண்டம் கடுக பிரமன் தலை ஐந்திலும் ஒன்று அறுத்தாய் கடலம் கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே. பாடலுடைய பொருள்: ஒளி வீசும் குழையணிந்த காதினை உடைய அந்தணனே, கடலினது அழகிய கரையிலுள்ள மகோதை என்னும் நகரிலுள்ள அழகு வாய்ந்த சோலைகள் கொண்ட திரு அஞ்சைக்களம் என்னும் கோவிலில் எழுந்தருளியிருக்கும் தந்தையே, நீ இலங்கை வேந்தனான ராவணனை அவனது பத்து தலைகளோடு பல தோள்களும் அற்றுவிழ நீ நெறித்தாய். பாற்கடலில் தோன்றிய நஞ்சினை அமுதாக உண்டு கண்டத்தை கருப்பாக்கினாய். நான்முகனின் ஐந்து தலைகளுள் ஒன்றினை விரைந்து அழித்தாய். அடியவனான யான் என் மனை வாழ்க்கையை மனத்தாலும் நினையாது வெறுத்து ஒதுக்கி உடம்பாலும் துறந்தேன். இப்போ ஒன்பதாவது பாடல். பிடிக்கு களிரே ஒத்தியால் எம்பிரான் பிரமருக்கும் பிரான் மற்றை மார்க்கும் பிரான் நொடிக்கும் அளவில் புறமூன்று எரிய சிலை தொட்டவனே உனை நான் மறவேன். வடிக்கின்றன போல் சிலவன் திரைகள் வலித்து ஏற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அடிக்கும் கடலம் கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே. பாடலுடைய பொருள்: முப்புறங்களையும் ஒரு கை நொடிக்கும் அளவிலே எரிந்து ஒழியுமாறு வில்லை வளைத்தவனே, முத்துக்கள் பலவற்றையும் வாரி எடுத்து சேர்ப்பன போல வலிய அலைகள் அவற்றை ஈர்ந்து வந்து வீசவும் வலம்புரி சங்குகள் கரையில் வந்து அங்கு உள்ளாரை தாக்கவுமாக அமைந்துள்ள கடலின் அழகிய கரையில் மகோதை என்னும் நகரில் அழகிய சோலைகள் சூழ்ந்த திரு அஞ்சைக்களம் என்னும் கோவிலில் எழுந்தருளியிருக்கும் தந்தையே, நீ பிடிக்கு உற்ற களிறு போல உயிர்களுக்கு துணையாக உள்ளாய். என் போன்றோருக்கும் நான்முகன் திருமால் முதலிய தேவர்களுக்கும் தலைவனாய் உள்ளாய். இவற்றையெல்லாம் உணர்ந்த அடியேன் உன்னை மறத்தலையும் ஒழித்தேன். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான பத்தாவது பாடல் பார்க்க போகிறோம். எம் தம் அடிகள் இமையோர் பெருமான் எனக்கொன்றும் அளிக்கும் மணிமிடற்றன் அம்தம் கடல் அம்கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனை மந்தம் உழவும் குழலும் இயம்பும் வளர் நாவலர்கோன் நம்பி ஊரன் சொன்ன சந்தமிகு தன் தமிழ் மாலைகள் கொண்டு அடிவீழ வல்லார் தடுமாற்று இலரே. பாடலுடைய பொருள்: என் போன்ற அடியவர்களுக்கு முதல்வனும் தேவரின் தலைவனும் எனக்கு எப்பொழுதும் அருள் செய்யும் சிவனும் அழகிய குளிர்ந்ததுமான கடலின் கரையிலுள்ள மகோதை என்னும் நகரில் அமைந்துள்ள திரு அஞ்சைக்களம் என்னும் கோவிலில் எழுந்தருளியுள்ள தந்தையை மத்தளமும் வேய்குழலும் மந்தம் எனும் அளவுடன் இயம்பப்படுகின்றதும் நன்மை வளர்கின்றதும் திருநாவலூரில் வாழ்வாருக்கு தலைவனுமாகிய நம்பி ஆரூரன் போற்றிய இசைநலம் கொண்ட தமிழ் சொற்கள் என்னும் மலர்களால் இயன்ற இம்மாலைகளை வாயிலாகக் கொண்டு அப்பெருமானின் திருவடிகளை பணியவல்லார் நிலையாமை நீங்க பெற்று நிலைபேறு அடையவராவர். இன்னைக்கு ஆரூரர் திரு அஞ்சைக்களத்தில் அருளிய அற்புதமான திருப்பாட்டை பார்த்தோம். அடுத்த வாரம் ஆரூருடைய கடைசி திருப்பாட்டான திரு நொடித்தான்மலை மீது அருளிய அற்புதமான பதிகம் பார்க்க போகிறோம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.